என்னடா சொல்ற, இப்படியா பேசுன?
ஏன்டா நீ வேற?
சரி விடு விடு, நான் சும்மா கேட்டேன். ஆனா இப்படி பேசுனதை கேட்டுட்டும் மாமா ஒண்ணுமே சொல்லலையா?
டேய், என்னை யாராவது திட்டியிருந்தா கூட எனக்கு இவ்ளோ வலிச்சிருக்காதுடா. அவங்க அழுகுறாங்கடா.
என்ன மேமே அழுக வச்சிட்டியா?
டேய், செருப்பாலே அடிப்பேன், வாயை வச்சு சும்மா இரு. கத்தாதடா, யாருக்காவது கேட்டுருச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிட போகுது, அது வேற.
சரி விடு விடு.
ஸோ மேம் என்கிட்ட பேசுவாங்களா மாட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியலடா.
டேய் அதெல்லாம் பேசுவாங்க, நீ வேணா பாரு.
எப்படி சொல்ற?
டேய் நான் இங்க உனக்கு முன்னாடி வேலை செஞ்சேன்.
சரி.
நான் இங்க உனக்கு முன்னாடியில இருந்து அவங்கள பார்த்துட்டு இருக்கேன்.
சோ சரி.
நான் இங்க உனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன்.
டேய், வர வாங்கிடுவேன், ஒழுங்கா சொல்ல சொல்றா.
சரி சரி சரி, நான் இவ்வளோ வருஷம் அந்த மேமை பார்க்குறேன். அவங்க யார்கிட்டயுமே அவ்வளோ பேசவே மாட்டாங்க. ஆனால் உன்கிட்ட பேசினாங்க. I think
You think?
she is love with you.
டேய், என்னடா சொல்ற?
ம் இருக்கலாம். அவங்க நடந்துக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. உனக்கு இது வரைக்கும் ஒரு நாள் கூட அப்படி தோணலையா?
லூஸ் மாதிரி பேசாத. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் எதுவும் தோணல. நானே உங்க மனசை ஹர்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சு நேத்து ஃபுல்லா தூக்கமே இல்ல.
சரி விடு, நான் என் மனசுல தோணுதான் சொன்னேன், சரியா? நீ அதை பிடிச்சி குழப்பிக்காத.
ஆ சொன்னேன், நல்லா சொன்னேன். போய் வேலையை பாரு போ.
சொன்னா எப்பா சாமி சொல்லாதங்கிறாங்க, சொல்லலைன்னா ஏதாவது சொல்லி தொலையண்டான்றாங்க. என்னத்த பண்றது?
Excuse me ma'am, may I come in? Come in. Good morning ma'am. இப்போ கொடுத்துருக்க ப்ராஜெக்ட்ல எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு மேம். என்ன டவுட்ஸ் சொல்லுங்க. ஏய், என்ன பேசிட்டாங்க? ஆ, அப்புறம் மேம் நேற்று நான் சுபின், இது ஆஃபீஸ், பர்சனல் மேட்டர்ஸ்லாம் இங்கே பேசக்கூடாது. கொடுங்க. இதுல என்ன டவுட்ஸ் இருக்கு உங்களுக்கு? எனக்கு எல்லாமே டவுட்டாக தான் மேம் இருக்கு. மேம், நான் தெரியாம பண்ணிட்டேன், அதுக்கு நானும் சாரி கேட்டுட்டேன்ல. ஹலோ விக்ரம், கொஞ்சம் ரூமுக்கு வாங்க. மேம், எனக்கு நைட் ஃபுல்லாக தூக்கமே இல்லை மேம். நான் பண்ணது தப்பு தான். வாங்க விக்ரம்.
இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? சொல்லுங்க மேம், கூப்பிட்டு இருந்தீங்களே.
இந்த ஃபைலே சுபினுக்கு டவுட்டா இருக்கான். ஸோ அதனால இந்த ப்ராஜெக்டை நீங்க நடத்துங்க.
மேம் நானா? ஆனா சார் சுபீனா தானே நடத்த சொன்னாங்க.
நான் சார்ட்ட பேசிக்கிறேன், இந்தாங்க, இதை நீங்களே பண்ணுங்க. மேம், நீங்க ப்ராஜெக்ட் யாருக்கு வேணா கொடுங்க, கொடுக்காம போங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை கிடையாது. நான் பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி, அதையாவது அக்செப்ட் பண்ணுங்க. நான் பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அது எனக்கு எவ்வளோதான் கோவம் இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்க கூடாது. அதான் நான் உங்கள்கிட்ட சாரி கேட்குறேன்ல. விக்ரம், இந்தாங்க, இந்த ஃபைலை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஆரம்பிங்க.
ஓகே மேம், நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன்.
மேம், இப்போ நான் என்ன உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? விக்ரம்.
மேம்.
மிஸ்டர் சுபினையும் கொஞ்சம் கூட்டிட்டு போறீங்களா?
Okay ma'am. வாடா.
இருடா வரேன். மேம், நீங்க சொல்லுங்க, நான் இப்போ உங்கள்கிட்ட எந்த மாதிரி சாரி கேட்கணும்? விக்ரம்.
இருங்க மேம், இருங்க மேம். டேய் வாடா.
டேய் விட்றா.
வந்து தொலைடா, வா.
டேய், ஏன்டா இப்ப என்னை இழுத்துட்டு வந்த?
ஷோ டேய், முதல்ல உன் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. அதால தான் நீ எல்லாரையுமே விட்டு விலகிட்டு இருக்க.
இப்போ என்ன என்ன பண்ண சொல்ற?
எதுவும் பண்ணாத, நீ கொஞ்ச நேரம் போய் யோசி.
என்னை என்ன யோசிக்க சொல்ற இப்ப நீ?
கத்தாத, கத்தாத, முதல்ல கத்தாத. முதல்ல நீ கத்தாம உட்காந்து யோசி.
டேய், நான் பண்ணது தப்பு தான். அதை ராத்திரி ஃபுல்லா நான் யோசிச்சிட்டேன். அதுக்கான எவ்வளோ சாரி கேட்க முடியுமோ அவ்வளோ சாரி நான் கேட்டுட்டேன். இதுக்கு மேல ஒரு தப்பு பண்ணவன் என்ன பண்ணணும் நீயே சொல்லு.
சரி இரு இரு. நீ போனோன்னே மேம் அவன்கிட்ட பேசினாங்களா இல்லையா?
பேசினாங்க. நான் ஃபைல்ல டவுட்டுன்னு சொன்னேன். என்ன சுபின் டவுட்டு அப்படின்னு மட்டும் தான் கேட்டாங்க. சரி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி அப்படியே சாரி கேட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல.
சரி சரி சரி, கூல் டவுன், பார்த்துக்கலாம் சரியா? சரி, இந்த ஃபைலை வேற இப்போ என்கிட்ட கொடுத்துட்டாங்களே, நான் இப்போ என்ன பண்றது?
நான் ஹெல்ப் பண்றேன் விடு.